காற்றில் படபடத்த தேசிய கொடி, கொடி கம்பத்தின் உச்சியில் செம்மாந்து பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் மானுடர்களே, நான் பயத்தில் படபடத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை அறிவீரோ? என் வண்ணத்தில் நான் உங்களுக்கு சொன்ன வாழ்வியலை அறிவீரோ? தியாக மனம் வேண்டும் என்று காவி நிறம் கொண்டவன் நான், தூய மனம் வேண்டும் என்று வெள்ளை நிறம் கொண்டவன் நான், பசுமை வளம் வேண்டும் என்று பச்சை நிறம் கொண்டவன் நான். தர்மம் தலை காக்கும் என்பதை உங்களுக்கு உணர்த்த, தர்மம் தலை காக்கும் என்பதை உங்களுக்கு உணர்த்த தர்ம சக்கரம் கொண்டவன் நான். இந்தியா எல்லாம் ஒரு நாடா, இந்தியாவிற்கெல்லாம் ஒரு கொடியா என்று கேட்டபோது தன் ஆடையை கிழித்து ஆங்கிலேயனை கதிகலங்க வைத்து என்னை அறிமுகம் செய்தாளே தில்லையாடி வள்ளியம்மை. நான் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக, நான் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக தன் உயிரை விட்டானே திருப்பூர் குமரன். நான் உச்சத்தில் பறக்க ஆண்கள் போராடினார்கள், பெண்களும் போராடினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் கருவிலே இருந்த குழந்தை கூட சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டது என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், கடலூரில் பிறந்த அஞ்சலையம்மாள் என்ற வீரப்பெண் கர்னல் ஜேம்ஸ் நெல் என்ற ஆங்கிலேயரின் சிலையை உடைத்ததற்காக சிறை தண்டனை பெற்றார். அப்போது அஞ்சலையம்மாள் ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருந்தாள் என்பதை நினைத்து பாருங்கள். சிவகங்கை காட்டிலே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பனிரெண்டு வயது சிறுமி உடையாள். அவளிடம் பிரிட்டிஷ் படையினர் கேட்கிறார்கள், நீ வேலு நாச்சியாரை பார்த்தாயா என்று. அதற்கு அந்த சிறுமி சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆம், நான் வேலு நாச்சியாரை பார்த்தேன். ஆம், நான் வேலு நாச்சியாரை பார்த்தேன். ஆனால் எந்த பக்கம் போனாள் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் என்றாள் அந்த சிறுமி உடையாள். அப்போது உடையாளின் உடல் எட்டு துண்டுகளாக வெட்டப்படுகிறது. இன்றும் கூட வெட்டுடையார் காளி என்று வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சிவகங்கை மண்ணிலே. நான் உச்சத்தில் பறப்பதற்கு கம்பத்தின் கீழே இழுத்து கட்டப்பட்டுள்ள கயிறு எத்தனையோ தியாகிகளின் மனைவிமார்களின் தாலி கயிறு என்பதை உணர்வீர்களா? இன்று கொடியில் இருந்து விழுகின்ற மலர்கள் அன்று எத்தனையோ தியாகிகளின் மனைவிமார்களின் கூந்தலில் இருந்து விழுந்த மலர்கள் என்பதை நான் உங்களுக்கு எப்படி உணர்த்துவேன்? ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் ஜனவரி இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு தினங்களில் மட்டும் என்னை கொண்டாடும் மூடர்களே, தினங்களை வைத்து கொண்டாடப்பட வேண்டியவன் நான் அல்ல, தினங்களை வைத்து கொண்டாடப்பட வேண்டியவன் நான் அல்ல, தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டியவன் நான்.